ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். ஆன்ம அனுபூதிக்கான பயணம். இறைவனுக்காக பணியாற்றுங்கள், இறைவனை நேசியுங்கள், இறைவனுடன் விவேகத்துடன் இருங்கள் மற்றும் கிரியா யோகத்தின் மூலம் அவனை உணர்ந்து அறியுங்கள். ஞானத்தினால் மட்டுமே, பக்தியினால் மட்டுமே அல்லது செயல்களின் வழியாக மட்டுமே இறைவனுடனான ஐக்கியத்தை நாடுவது ஒரு சார்பானது. மிகவும் உயர்ந்த வழியானது உங்களுடைய மனம், உயிராற்றல்கள், உங்களுடைய எல்லா ஆசைகள் மற்றும் உங்களுடைய பக்தி, ஞானம், சேவை ஆகிய எல்லாவற்றையும் இறைவனில் கரைப்பதாகும். கிரியா யோகத்தின் மூலமாக நீங்கள் உங்களுடைய உயிர் சக்தி மற்றும் உணர்வு நிலையை ஐம்புலன் தொலைபேசிகளிலிருந்து உள்வாங்க முடிந்து, உங்களுடைய உயிராற்றலை உங்கள் உடல் மற்றும் மனதிலிருந்து உள்வாங்க முடிந்து, உங்களுடைய கவனத்தின் தேடொலியை இறைவன் மீது திருப்புவதே இறைவனிடம் செல்வதற்கான மிக உயர்ந்த வழி. கிரியா யோகத்தினால் விரும்பிய மாத்திரத்தில் உங்கள் புலன்களை அடைத்துவிட்டு உங்கள் மனம், உயிர், உயிராற்றல், உணர்வு திறன் ஆகியவற்றுடன் எல்லையற்றவனுள் மூழ்குங்கள். பரம்பொருளின் வடதுருவ விண்ணொளி எவனுள் நடனமாடுகிறதோ அவன் செல்வந்தனோ அல்லது வெளி கவர்ச்சி இல்லாதவனோ அவன்தான் உண்மையான ஆன்மா. ஆதலால் இறைவனிடம் செல்ல மிகவும் எளிய மற்றும் மிகவும் சிறந்த வழியானது ஞான யோகத்தையோ பக்தி யோகத்தையோ அல்லது கர்ம யோகத்தையோ மட்டுமே பின்பற்றாமல் அம்மூன்றையுமே சேர்த்து கொள்வதுதான். இறைவனுக்காக பணியாற்றுங்கள், இறைவனை மட்டுமே நேசியுங்கள் மற்றும் இறைவனுடன் விவேகத்துடன் இருங்கள். உங்களுடைய பகுத்தறிவை பயன்படுத்துங்கள். மிதமிஞ்சிய அறிவாளியாக ஆவதற்கு அல்ல, மாறாக இறைவனை காண்பதற்காக தியானத்தில் அடைய பெற்ற உள்ளுணர்வு சார்ந்த ஞானத்தை நோக்கி ஈர்க்கப்பட்டிருங்கள். கோட்பாட்ட அளவிலான அறிவு மற்றும் லௌகீக ரீதியான பகுத்தாராய்தலை தவிர்த்து விடுங்கள். உங்களுடைய அன்பை பொருட்களுக்கான அல்லது மக்களுக்கான உலக பற்றுக்காக அல்லாமல், மாறாக இறைவனுடனான பக்தி மற்றும் பரவசத்தில் உங்களையே ஆழ்த்தி கொண்டு இறைவனை காண்பதற்காக உபயோகியுங்கள். எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்காக அல்லாமல் இறைவனுக்காகவும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்காகவும் செயல்புரியுங்கள். இதன் உச்சநிலை கிரியா யோகத்தை பயிற்சி செய்வதன் வாயிலாக இறைவனிடம் செல்வதற்கான நேரடியான நெடுஞ்சாலையை பின்பற்றுவதில் இறைவனின் குரலாகிய ஓம் பிரபஞ்ச ஒளியை கேட்பதில் உங்களை தேக உணர்வு நிலைக்கு ஈர்க்கும் இருதயம் மற்றும் சுவாசத்தை சாந்தப்படுத்துவதில் மற்றும் அவனுடைய சர்வ வியாபகத்தின் பேரொளியை காண்பதில் அடங்கியுள்ளது.
கண்ணுக்கு புலப்படாத பிரபஞ்ச அதிர்வலை படைப்பவன் என்ற தனது அம்சத்தில் இறைவன் ஓம் என்று எழுகின்ற அனைத்தையும் ஊடுருவியுள்ள ஒளி. ஒவ்வொரு அணுவிலும் தெய்வீக பேரிருப்பிற்கு சான்றளிக்கும் படைப்பின் குரல். கிரியாயோகத்தை போன்ற பிராணாயாமத்தின் பயிற்சியானது இதயத்திலும் சுவாசத்திலும் தேக ரீதியான இதர செயல்பாடுகளிலும் ஓர் ஆழ்ந்த அமைதி நிலையை தூண்டுகிறது. உடல் உணர்வு நிலையின் கவன திருப்பங்களிலிருந்து விடுபட்டு மனமானது இறைவனின் இருப்பை ஓம் ஆக அகத்தே கண்டுணர்ந்து தொடர்பு கொள்ள முடிகிறது. அகத்தே உங்களுடைய சொந்த தியான மற்றும் பரவச ஆலயத்திற்குள் செல்வதற்கு மன எழுச்சியிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்வதாக இருந்தால் இரவின் அக கோவிலுக்குள் சென்று உங்களுடைய எண்ணம் எனும் பார்வையாளர்களிடம் பேசுங்கள். அவர்கள் அனைவரையும் எல்லையற்றவனிடம் பக்தி கொண்டிருக்கும்படி எழுச்சியூட்டுங்கள். உங்களுடைய அமைதி ஆலயத்தில் உள்ள மகத்தான இசைக்கருவியில் உன்னதமான ஓம் இசைக்கப்படும். இன்றிரவே மனப்பூர்வமாக தியானம் செய்ய ஆரம்பியுங்கள். குறிக்கோளின்றி அலையாதீர்கள். நேராக இறைவனிடம் செல்லுங்கள். உலகத்தையும் உடலையும் நோக்கி ஈர்க்கப்பட்டதன் மூலம் சொர்க்கத்திற்கான வாயிலை நீங்கள் அடைத்து விட்டீர்கள். உங்களை இடையறாமல் ஈர்த்து கொண்டிருக்கும் அவனை நோக்கி செல்லுங்கள். இறைவனிடம் திரும்பிச் செல்லுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், இறைவனின் ராஜ்யம் உங்களுக்குள்ளேயே உள்ளது. நீங்கள் தியானித்து அவனை விவேகம், பக்தி மற்றும் நற்செயல்களுடன் தேடினால் நீங்கள் அவனை நிச்சயமாக காண்பீர்கள். ஓம். தொடரும்.